எவ்வளவு முயற்சிகளை செஞ்சாலும் தீராத கடன் பிரச்சனையினாலையும் பண கஷ்டத்தினாலையும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? எப்பயுமே பற்றாக்குறை பட்ஜெட் தான் இருக்கா? அப்போ இந்த பதிவு உங்களுக்காக தான். 9 துவரம் பருப்பு மட்டும் நமக்கு இருந்தாலே போதும். 9 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. பணவரவுல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நமக்கு 9 துவரம் பருப்பு இருந்தாலே போதும். 9 நாட்களுக்குள்ள பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் குறையும். கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி நிச்சயமா இந்த 9 நாட்களுக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால எல்லா மதத்தினருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோல நான் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி நீங்க உங்க வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் நீங்க செய்யலாம். ஒரே ஒரு விஷயம், நமக்கு 9 துவரம் பருப்பு தேவைப்படும். அது மட்டும் இருந்தாலே போதும். நீங்க எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். இந்த செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். இந்த செவ்வாய் பகவானோட பரிபூர்ணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை நமக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கடனே இல்லாத வாழ்க்கை நமக்கு அமையும்னே சொல்லலாம். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு அங்காரகனோட பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நாம செய்ய போறோம். அதுவும் செவ்வாய் ஹோரை நேரத்துல தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இன்னைக்கு செவ்வாய் ஹோரை நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா காலையில 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இருக்கு. அந்த செவ்வாய் ஹோரை நேரம் நமக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்ததா மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு.
இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்கன்னா நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல நீங்க செய்யுங்க. அடுத்த வாரம் செய்யறீங்கன்னா நீங்க காலையில, அப்படி இல்லைன்னா நைட்டு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யலாம். இப்போ இந்த குறிப்பிட்ட நேரத்தை நான் தவற விட்டுட்டேன், வேற எப்ப செய்யலான்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேப்பீங்க. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யும் போது கொஞ்சம் நல்ல பலன்கள் வேகமா நமக்கு கிடைக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப தேவையான பொருட்கள் என்னன்னு நம்ம பாத்திரலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 9 துவரம் பருப்பு நமக்கு தேவைப்படும். அடுத்ததா நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெட் கலர் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. இந்த வீடியோல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நாம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்விட்ச் வேர்டை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். கூட சேர்த்து காம்பினேஷனா ஏஞ்சல் நம்பரையும் கொடுக்க போறேன். இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமா நம்ம எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். ஸ்விட்ச் வேர்டுனா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் நமக்கு எப்படி ஸ்லோகங்களும் மந்திரங்களும் இருக்கோ அதே மாதிரி இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஒரு சில தெய்வீக வார்த்தைகளை தான் நாம ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்றோம். இந்த ஸ்விட்ச் வேர்டுக்கு நாம அர்த்தம் தெரிஞ்சு சொன்னாலும் அர்த்தம் தெரியாம சொன்னா கூட நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இன்னைக்கு எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர். ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. ஒவ்வொரு நம்பரும் ஒவ்வொரு கிரகத்தோட தொடர்புடையது. ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எப்படி நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குதோ அதே மாதிரி இந்த ஏஞ்சல் நம்பர்ஸும் நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. இந்த உலகம் ஃபுல்லா நம்ம கையில வச்சிருக்கக்கூடிய மொபைல் போன்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம பிறந்த தேதியிலிருந்து நம்ம வீட்டோட நம்பர் வரைக்கும் எல்லாமே எண்களால ஆனதுதான். அந்த வகையில இந்த ஏஞ்சல் நம்பர்ஸுமே இன்னைக்கு எல்லாருக்கும் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நம்ம பயன்படுத்த வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரும் உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Crystal guide count concede 808520741. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Crystal guide count concede 808520741. இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்டை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கேபிட்டல் லெட்டர்ல கொடுத்திருப்பேன். அதே மாதிரி கேபிட்டல் லெட்டர்ல தான் நீங்க எழுதணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு சின்ன கோடு கொடுத்திருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி நீங்க ஒரு சின்ன கோடு போட்டு தான் எழுதணும். ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் உங்களுக்கு இடம் இருந்தா ஒரே லைன்ல நீங்க எழுதிக்கோங்க. இடம் பத்தாதுன்னு நினைச்சீங்கன்னா 2 லைனாவோ 3 லைனாவோ நீங்க எழுதிக்கோங்க. இதுல எல்லாம் நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இப்போ இந்த ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் இன்னைக்கு 27 டைம்ஸ் 27 முறை எழுதுங்க. இந்த 27ங்கிற எண்ணிக்கையில இருக்கக்கூடிய 2ஐயும் 7ஐயும் நாம ஆட் பண்ணும்போது நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். இந்த 9ங்கிற நம்பர் செவ்வாய் பகவானுக்கு உகந்த நம்பர். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துகிட்டு முதல்ல உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. உங்களுடைய லெப்ட் ஹேண்ட்ல 9 துவரம் பருப்பை நீங்க வச்சுக்கோங்க. இடது கையில 9 துவரம் பருப்பை வச்சுக்கிட்டு நீங்க பேப்பர்ல இப்ப நான் சொன்ன மாதிரி 27 முறை 27 டைம்ஸ் இந்த ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் எழுதுங்க. எழுதும் போது உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே எழுதுங்க. இப்படி 27 முறை எழுதுனதுக்கு அப்புறமா அந்த பேப்பருக்கு மேல நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய துவரம் பருப்பை 9 துவரம் பருப்பை வச்சிருங்க. இந்த துவரம் பருப்பும் அங்காரகனுக்கு உகந்தது. இதுக்கப்புறமா இந்த பேப்பரையும் துவரம் பருப்பையும் மடிச்சு பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. நாளைக்கு காலையில, அதாவது புதன்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த 9 துவரம் பருப்பை எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவா நீங்க வச்சிருங்க. உங்களால முடியும்னா இது கூட கொஞ்சம் துவரம் பருப்பை சேர்த்து நீங்க வைக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்போ அந்த பேப்பர் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ற வரைக்கும் அந்த பேப்பரை பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. நீங்க பூஜை அறையிலையும் வைக்கலாம், பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துலயும் வைக்கலாம், உங்க ட்ரெஸ் நீங்க மடிச்சு வச்சிருக்கக்கூடிய இடத்துலயும் வைக்கலாம், அதே மாதிரி கிச்சன் ஷெல்ஃப்ல கூட வைக்கலாம். கடன் பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நீங்க ஊதி விட்டுருங்க. இப்படி பேப்பரை எரிக்க முடியாதவங்க ஏதாவது ஒரு செடிக்கோ மரத்துக்கோ அடியில இருக்கக்கூடிய மண்ணுக்கடியில இந்த பேப்பரை நீங்க புதைச்சு வச்சிடலாம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு 9 நாட்களுக்குள்ள கடன் பிரச்சனை தீரும். அதாவது அசல்ல ஒரு பகுதியை மட்டுமாவது திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமானா கூட எனக்கு மட்டும் ஏன் நடக்கலன்னு யோசிக்காம எனக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட வெயிட் பண்ணுங்க. இது ஒவ்வொருத்தரோட சுய ஜாதக அமைப்பின்படி கொஞ்சம் மாறுபடலாம். அதனால நம்பிக்கையோட நீங்க வெயிட் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.